விடுகதை. பெட்டியை திறந்து திறந்தா பூட்ட முடியாதது அது என்ன? தேங்காய். இரண்டாவது, அவன் நிறம் சிவப்பு, குளித்தால் கருப்பு, அவன் யார்? அடுப்புக்கரி. மூன்றாவது, வெள்ளை வெள்ளை ஆடை உடுத்தி மஞ்சள் மகாராணி யார்? முட்டை. நான்கு, சொன்ன நேரத்திற்கு தொண்டையை கிழித்து கத்தும், அது என்ன? அலாரம். ஐந்து, டாக்டர் வந்து ஊசி போட்டுட்டு காசு வாங்காம போனாரு, அவர் யார்? கொசு. அடர்ந்த அடர்ந்த காட்டின் நடுவே ஒரு வழிப்பாதை, அது என்ன? தலைவகுடு. ஏழு, கலர் கொண்டைக்காரன் காலையில் எழுப்பி விடுவான், அவன் யார்? விடை சேவல். ஒற்றைக்காலில் ஒற்றைக்கால் குள்ளனுக்கு ஒன்பது கைகள், அது என்ன? குடை. பேசாத வரை இருப்பான் இருப்பான் பேசினால் உடைந்து விடுவான், அவன் யார்? அமைதி. உருவம் இல்லாதது சொன்னதை திரும்ப திரும்ப சொல்லும், அது என்ன? எதிரொலி. ஃப்ரெண்ட்ஸ், இது ஏன் உங்களுக்கு காமிக்கிறேன் அப்படி, என்னோட பையன் கிளாஸில் வந்துட்டு எல்லாரையும் விடுகதை எழுத சொல்லியிருக்கிறாங்க. அதனால் என் பையன் அவனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு விடுகதை எழுதியிருக்கான். சரி, நம்ம அது ஒரு வீடியோ போடுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் வீடியோ போடுறதுக்காக நான் அவன்கிட்டேருந்து நான் வாங்கிட்டு வந்தேன். அவன் மிஸ்ஸுக்கிட்ட காமிச்சிட்டான். இது வந்து திங்கக்கிழமை தான் காமிக்கணும் அப்படின்றதுனால இன்றைக்கி நான் மதியானம் பையனுக்கு சாப்பாடு கொடுக்க போயிருந்தேன். சரி நான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். எனக்கும் இந்த விடுகதையை பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சரி கூட நான் ஒரு வீடியோ போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். நல்லா தான் இருக்குது, எல்லாமே அர்த்தமாக தான் இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சி நான் மறக்காமல் எங்கள் சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், அது போதும். பாய்.